குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்றம் சிலையா குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்றம் சிலையா விலங்கல் என் தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை. விலங்கல் என் தாய் விட்டிடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை. அலங்கல் அம் தாமரை மேனி அப்பா ஒப்பு இல்லாதனே. மலங்களைந்தால் சுழல் வந்தயிரில் பொறுமத்து உறவே பொறுமத்து உறவே பொறுமத்து உறவே.
குலம் என்றால் ஜீவபோதம், குற்றம் என்றால் உபாதி, கொற்றச்சிலை என்றால் வெற்றியான வில், விலங்கல் என்றால் மேருமலை, அலங்கல் என்றால் மாலை. பொறுமத்து உற என்பதற்கான பொருள் கடைக்கின்ற மத்தானது பொருந்தின அளவில் என்பதே ஆகும். பொன் போல மின்னுகின்ற கொன்றை மாலையை அணிந்தவனே, அழகிய செந்தாமரை போன்ற திருமேனியினை உடையவனே, என் அப்பனே, உனக்கு நிகர் வேறும் இல்லாதவனே, கடைகின்ற மத்து பொருந்தியவுடனேயே தயிர் சுழல்வது போல என்னை பற்றிய பாசங்கள் ஐந்தால் நான் அலைப்புண்டு வருந்துகிறேன். என்னுடைய உபாதிகளை எல்லாம் ஒழிக்க வல்லனே, எனது ஜீவபோதத்தினை அழிக்க வல்லவனே, மேரு மலையை வெற்றி வில்லாக உடையவனே, என்னை புறம்பே போக நீ விட்டு விடுவாயா?
ஆணவம், கர்மம், மாயை, வைந்தவம், திரையோதாயி ஆகியவைகளை ஐந்து மலங்களாக கருதுவது ஐதீகம். ஆனால் ஈண்டு ஐம்புலன்களையும் மலங்களாக வைத்துக் கொள்வது பொருந்தும். ஏனென்றால் அவைகள் ஜீவபோதத்தை வளர்ப்பனவாம் என்று மிக தெளிவாக உறுதியாக கூறுகிறார் மாணிக்கவாசகர்.
மத்து உரு தன் தயிரின் புலன் தீக்கதுவ கலங்கி மத்து உரு தன் தயிரின் புலன் தீக்கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வித்து உருவேனை விடுதி கண்டாய் வெண்தலை மிலைச்சி கொத்து உரு போதுமிலைந்து குடர் நெடுமாலை சுற்றி குடர் நெடுமாலை சுற்றி தத்து உரு நீருடன் ஆரச்சம் சாந்தணி சச்சயனே சாந்தணி சச்சயனே.
தன் என்றால் தணுப்பான, தீக்கதுவ என்றால் நெருப்பு பற்ற, வித்து உருவேனை என்றால் பிறவிக்கு விதையாகின்ற எண்ணெய் என்பது பொருள். மிலைச்சி என்றால் அணிந்து, கொத்து என்றால் பூங்கொத்து, போது என்றால் பூ, மிலைந்து என்றால் குடி. தத்துரு என்பதற்கான பொருள் பரந்து பூசிய, ஆற என்றால் பொருந்த, செம்சாந்து என்றால் செஞ்சந்தனம், சச்சயனே என்றால் சத்ஸ்வரூபியே, மெய்யாக விளங்குகிற பொருளே. வெண்மையான கபாலங்களை மாலையாக அணிந்து கொத்து கொத்தாயுள்ள கொன்றை மலர்களை சூடி குடராகிய நீண்ட மாலையை கழுத்தில் சுற்றி உடலெங்கும் பரந்து விளங்குகின்ற திருவெண்ணீரோடு பொருந்த செஞ்சந்தனச் சாந்து அணிந்த மெய்யான பொருளே.
மத்தை கொண்டு கடையும் பொழுது தணுப்பான தயிர் உடைந்து கலங்குவது போன்று புலன்கள் என்றும் நெருப்பு பற்றி நான் கலங்குகின்றேன். இங்கனம் பிறவிக்கு வித்தாகின்ற என்னை நீ காத்தருள மாட்டாயா? மனக்கலக்கம் இருக்கும் வரையில் ஜீவ வியக்திக்கும் நிலை பேறு உண்டு என்கிறார் மாணிக்கவாசகர். சம்மார மூர்த்தியாக சிவபெருமான் ஈண்டு விளங்கப் பெறுகிறார். பிரபஞ்சத்தை துடைக்கின்ற அவர் பக்தனது மனதையும் துடைத்து விடுவாராகில் அது பெரும் கருணையே ஆகும் என்கிறார் மாணிக்கவாசகர்.